அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 13/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 6:05. சூரிய லக்னம் மீனம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத சில நன்மைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் விரைவாக பணியாற்றுவீங்க, அதையும் எளிதாக ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை கழிப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இன்று ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். மனதில் குழப்பம் இருக்கும் என்பதால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அமைதியை பராமரிக்க வேண்டும். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். சளி மற்றும் இரும்பால் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றத்திற்கான முயற்சியை நீங்கள் எடுப்பீங்க. உங்களுடைய லட்சியங்களை அடைய நீங்கள் மிகவும் சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்களை நடைமுறைப்படுத்த தைரியமாக இருக்க வேண்டும். உங்களது தற்போதைய பணியில் திருப்தியின்மை காணப்படும். மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்கான பணி மாற்றத்தை விரும்புவீங்க. உறவில் புரிந்துணர்வை பராமரிக்க உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று குறைந்த அளவு பணவரவே காணப்படும். அதிக பொறுப்புகள் காரணமாக அதிகமாக நீங்கள் செலவு செய்ய நேரலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். உங்களை நன்கு கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று வாய்ப்புகள் நிறைந்து காணக்கூடிய நாள் என்றாலுமே முடிவெடுக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எளிதாக பணியாற்றுவீங்க. பணியிடத்தில் உங்கள் திறனுக்கான அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க. ஊக்கத்தொகையாக பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இன்று பண வரவு திருப்திகரமாகவும் போதுமானதாகவும் இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, தகவல் பரிமாற்றத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறை இருக்க வேண்டியது அவசியம். பொறுமையை நீங்கள் கையாள வேணும். சில பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக ஆக்க திறமை தேவை. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் அமைதியின்மை ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமாக இருக்காது. செலவினங்கள் காணப்படலாம். பல்வலிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனித்து கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் விழிப்புணர்வுடன் இல்லாவிட்டால் சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் கடைசி நிமிடத்தில் இழப்பீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள மிகுந்த முயற்சி தேவை. தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பணியில் அதிக கவனம் தேவை. பொறுப்புகளின் காரணமாக இன்று பணியில் மும்பரமாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நட்பான அணுகுமுறை சிறந்தது. செலவினங்கள் அதிகமாக இருக்கும் என்பதால் நிதி நிலையில் நீங்கள் சமநிலையை பராமரிப்பது கடினமாக இருக்கும். சளி அல்லது இருமல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் உணர்ச்சி குறையக்கூடியதாக இருக்குது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். உயர்ந்த லட்சியத்தை நீங்கள் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்காது. இது உங்களை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. சிறந்த முறையில் பணியாற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இருவரும் மற்றவர்களுடைய தேவைகளை புரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படாது. செலவுகள் அதிகமாக காணப்படும். கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். முறையான உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, தைரியத்துடனும் உறுதியுடனும் முன்னேறுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க போதுமான வாய்ப்புகள் காணப்படும். இது உங்களுக்கு கொடுத்த வேலைகளை குறித்த நேரத்திற்குள் முடிக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக நீங்கள் பேசுவீங்க. இதனால் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக இருப்பதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாள். நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவையும் பெறுவீங்க. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் ஒரு தடையாக இருக்காது. ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
மகரம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்காது என்றாலுமே கடின முயற்சி மூலம் இன்று உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிக்கலாம். தடைகளை கண்டு லட்சியத்தில் இருந்து விலகாதீங்க. பணியில் தவறுகள் நேரிடலாம். இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். சிறிது கவனமுடன் இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நீங்கள் பேசுவீங்க அல்லது வன்மையுடன் நடந்து கொள்வீங்க. இது உங்களுடைய மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இதனை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் செலவுகள் அதிகமாக காணப்படும் என்பதால் நிதி நிலையில ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதை கடினமாக நீங்கள் உணரக்கூடியதாக இருக்குது. செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, சிக்கல்களில் சிக்காமல் இருக்க இன்று உங்களுடைய செயல்களில் பொறுமை தேவை. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. சக பணியாளர்களுடன் சில பிரச்சனைகள் ஏற்படும். பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் தடைகள் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் எரிச்சலூட்டும் நடத்தை அல்லது கடுமையான வார்த்தைகள் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக உடல் உழைப்பு காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. பயனுள்ள ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளின் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியில் திருப்தி கிடைக்கக்கூடிய நாள். சக பணியாளர்களின் ஆதரவு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய இன்று வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை நீங்கள் மனதார உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிதி நிலைமை உயரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.